செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றும் அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருவகுப்பிலிருந்து திருச்செந்தில் வகுப்பு இருபத்தி மூன்றாவது பாடல். சந்தம். அருமையான சந்தம், இனிமையான பாட்டும் கூட. தமிழ் கொஞ்சி விளையாடும் இவரிடத்திலே இந்த வார்த்தைகளே என்னை பிரயோகப்படுத்து என்று கெஞ்சும் கெஞ்சுமாம் அருணகிரிநாதர் இடத்திலே. அப்படி அமைத்திருக்கிறார் வார்த்தைகளை. சந்தத்துக்கு ஏற்ப தமிழ் மொழி அவருக்கு உதவி செய்திருக்கிறது. தந்த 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 தனதானன. மறுமுறை சந்தம் பார்ப்போம். தந்த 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 தனதானன. சந்த பந்த முந்து விந்தை செஞ்சொலின் பிரபந்த நந்து சங்கமங்களம் பொருந்து தமிழ் பாடியே. சந்த பந்த முந்து விந்தை செஞ்சொலின் பிரபந்த நந்து சங்கமங்களம் பொருந்து தமிழ் பாடியே. தஞ்சமென்று சென்று சென்று நஞ்சு விஞ்சு நெஞ்சு வஞ்சர் தங்கள் முன்பு நின்று நின்று மெலி ஓதியே.
தஞ்சமென்று சென்று சென்று நஞ்சு விஞ்சு நெஞ்சு வஞ்சர் தங்கண் முன்பு நின்று நின்று மெலிவோதியே. சந்த பந்த முந்து விந்து செஞ்சொலின் பிரபந்த நந்து சங்கமங்கலம் பொருந்து தமிழ் பாடியே. தஞ்சமென்று சென்று சென்று நஞ்சு விஞ்சு நெஞ்சு நெஞ்ச வஞ்சர் தங்கண் முன்பு நின்று நின்று மெலிவோதியே. சிந்தை நொந்து நொந்து நைந்து நைந்து வெம்பி வெம்பி பொங் அங்கி சிந்தி இந்த வெங்கு உடம்பை அழி போதுமா. சிந்தை நொந்து நொந்து நைந்து நைந்து வெம்பி வெம்பி அங்கி சிந்தி இந்த வெங்குடம்பை அழி போதுமா. சிங்கமுன் புகுந்த தந்தி இன் குளங்கலங்கும் பண்போடு சிந்த துன்பம் என்று ஒழிந்து கரையேறுவேன். சிங்கமுன் புகுந்த தந்தி என் குளங்கலங்க பண்போடு சின் பண்பு பொசிந்த துன்ப என்று என்றொழிந்து கரையேறுவேன். சிந்தை நொந்து நொந்து நைந்து நைந்து வெந்து வெம்பி வெம்பி அங்கி சிந்தி இந்த வெம் வெங்குடம்பை அழி போதுமா. சிங்க முன்புகுந்த தந்தியின் குளங்கலங்கு பண்போ சிந்து துன்பம் என்றொழிந்து கரையேறுவேன். சிங்கமுன் புகுந்த தந்தியின் குளங்க குளங்கலங்கு பண்போ சிந்து பண்பு பொசிந்து துன்ப என்றொழிந்து கரையேறுவேன். அந்தரங்கள் அண்டரண்டம் மண்டலங்குலுங்க நின்ற அசைந்து சைந்து பந்தழும்ப அசுராதியோர். அந்தரங்கள் அண்டரண்டம் மண்டலங்குலுங்க நின்ற நின்றசைந்தசைந்து பந்தழும்ப அசுராதியோர். அங்கடங்கள் கண் துண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்த அலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே.
அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந் கண்ட பந்தி கண்டை வந்த அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந்தி கண்டை வந்த தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே. அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந்தி அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்துருண் வந்தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே. அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்த வந்தலைந்து அங்கடங்கள் அன் துண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்து வந்தலைந்துரண்டு மண்டை சிந்த அடர்கோபனே. அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்தூர் வந்தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே. அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்தலைந்து வந்தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே. கந்த சந்த நுங்கு கும்ப கொங்கை இந்திரன் மடந்தை கங்கணம் புரந்த வென்றி அணிநேயனே. கந்த சந்த நுங்கு கும்ப கொங்கை இந்திரன் மடந்தை கங்கணம் புரந்த வென்றி அணிநேயனே. கம்பு மஞ்ச முந்திகழ்ந்திருந்து டுந்திரஞ்செறிந்து கஞ்ச நன்றளந்த செந்தில் முருகேசனே. கம்பு மஞ்ச முந்தி முந்திகழ்ந்திருந்திடும் திறஞ்செறிந்து கஞ்ச நன்ற அந்த கஞ்ச நன்றளர்ந்த செந்தில் முருகேசனே.
சந்த பந்த முந்து விந்தை செஞ்சொலின் பிரபந்த நந்து சங்கமங்கலம் பொருந்து தமிழ் பாடியே. தஞ்சமென்று சென்று சென்று நஞ்சு விஞ்சு நெஞ்சு வஞ்சர் தங்கன் முன்பு நின்று நின்று மெலிவோதியே. சிந்தை நொந்து நொந்து நைந்து நைந்து வெம்பி வெம்பி அங்கி சிந்தி இந்த வெங்குடம்பை அழி போதுமா. சிங்கமுன் புகுந்த தந்தியின் கொழுங்கலங்க பண்டு பொழிந் பொசிந்த துன்பம் என்றொழிந்து கரையேறுவேன். சிங்கமுன் புகுந்த தந்தியின் குளங்கலங்கு பண்போ சிந்து பண்பு சிந்த துன்பம் என்று ஒழிந்து கரையேறுவேன். அந்தரங்கள் அண்டரண்டம் மண்டலங்குலுங்கி நின்றசைந்து சை அசைந்தசைந்து பந்தழும்ப அசுராதியோர். அங்கடங்கள் துண்ட துண்ட கண்ட பந்தி சண்டை வந்த வந்தலைந்துருண்டு மண்டை சிந்த அடர்கோபனே. கந்த செங் கந்த சங்க நுங்கு கும்ப கொங்கையின் திறன் திறன் மடந்தை கந்த சங்க நுங்கு கும்ப கொங்கையின் திறன் மடந்தை கங்கணம் புரந்த வென்றி அணிநேயனே. கம்பு மஞ்சமும் திகழ்ந்து கம்பு மஞ்சமும் திகழ்ந்திருந்து நெருங் அறந்திரஞ்செறிந்து கம்பு மஞ்சமும் திகழ்ந்திருந்திடும் திறஞ்செறிந்து கஞ்சன் கஞ்ச நன்றளந்த செந்தில் முருகேசனே. கஞ்ச நன்றளந்த செந்தில் முருகேசனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.